ஸ்டாலின் தலையில் விழுந்த மிகப்பெரிய ஒரு இடி. அதாவது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இருக்கும் பொழுதே அமைச்சர் ஆளும் கட்சியே தரக்குறைவாக பேசியதும், ஆளும் கட்சி நடத்தக்கூடிய டாஸ்மாக் பற்றியான கடுமையான விமர்சனம் செய்ததும், சபாநாயகரும் முதல்வரும் அமைதியாக இருந்ததற்கு எதிர்த்தரப்பினர்கள் கடுமையான விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார்கள். இரவோடு இரவாக உளவுத்துறை ஸ்டாலினை கடுமையாக எச்சரிக்கையும் செய்துள்ளது. அதாவது திமுகவிற்கு நெகட்டிவான விமர்சனங்களை உருவாக்கியிருப்பதாக முதல்வர் ஸ்டாலினுக்கு இன்று மிகப்பெரிய அளவில் தலையில் மிகப்பெரிய ஒரு இடிவிழும் அளவிற்குத்தான் செய்தியும் வந்துள்ளது. கள்ளக்குறிச்சி அடுத்து கோமுகி ஆற்றங்கரை நந்தவனம் பகுதியில் கள்ளச்சாராயம் தொடர்ந்து விற்பனை செய்யப்பட்டு வந்துள்ள நிலையில் இந்த விவகாரம் இத்தனை மரணங்களுக்கு காரணம் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கள்ளக்குறிச்சி நகராட்சிக்குட்பட்ட கருணாபுரம் மாதவஞ்சேரி பகுதியில் விற்பனை செய்த பாக்கெட் சாராயத்தை சிலர் குடித்திருந்தார்கள். இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரம் தமிழ்நாட்டையே உலுக்கியதும் நாம் பார்த்திருப்போம். அனைத்து ஊர்களிலும் அலறல் சத்தமும் மனதை நெகிழக்கூடிய வகையிலும் இந்த சம்பவத்தை நாம் பார்த்திருப்போம். தமிழக அரசு 10 லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகையும் வழங்கியுள்ளது. உள்ளூர் போலீசாருக்கும் தெரிந்து கள்ளச்சாராயம் விற்பனை நடைபெற்றதுதான் ஒட்டுமொத்த மக்களுக்கும் கடுமையான எதிர்ப்புகளை இது தெரிவித்திருந்தது. கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் அருந்தி உயிரிழந்தவர்களது எண்ணிக்கை 68ஆக உயர்ந்துள்ள நிலையில் கள்ளக்குறிச்சி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த சிறுவங்கூற்றைச் சேர்ந்த 34 வயது இளைஞர் மரணம் அடைந்துள்ளார். விஷச்சாராய விவகாரத்தில் இதுவரை 25 பேரை கைது செய்துள்ளனர். சிபிசிஐடி போலீசாரும் தற்பொழுது தொடர்ச்சியான விசாரணையும் நடத்தப்பட்டு வருகிறது. சமீபத்தில் இந்த வழக்கில் தொடர்புடைய ஐயாசாமி, தெய்வாரா ஆகியோரை கைது செய்து சிபிஐ போலீசார் கைது நடவடிக்கை, மேலும் கதிரவன் இன்னும் 2 நபர்களை கைது செய்த கள்ளக்குறிச்சி விஷச்சாராய பலி 59ஆக உயர்ந்த நிலையில் இதுவரை 14 நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் தற்பொழுது அதிக அளவு இறப்பிற்கு என்ன காரணம் என்பதையும் விசாரணையும் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த சூழ்நிலையில்தான் தமிழக சட்டமன்றத்தில் மதுவிலக்கு ஆயத்தீர்வை மானிய கோரிக்கை மீதான விவாதத்தில் பேசிய மூத்த அமைச்சர் துரைமுருகன், டாஸ்மாக் சரக்கில் கிக் இல்லை என்பதால் தான் கள்ளச்சாராயத்தை வாங்கி குடிக்கிறார்கள் என்று பேசிய விஷயம் பொதுவெளியில் திமுகவிற்கு நெகட்டிவான விமர்சனங்களையும் உருவாக்கியுள்ளது. முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு இன்று காலையிலேயே உளவுத்துறை தரப்பினர்கள் சொல்லப்பட்டிருப்பதாகவும் துரைமுருகன் பேச்சை பலரும் கடுமையான விமர்சனம் செய்வதாகவும் கூறியுள்ளனர். சீனியர்களது செயல்பாட்டால் ஸ்டாலினுக்கு தூக்கம் இல்லை என்ற தகவல்களும் வெளியாகியிருக்கிறது. மேலும் ஸ்டாலின் அவர்கள் அமைச்சர் துரைமுருகன் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்காமல் இருந்தால் இது ஸ்டாலினின் பொம்மையாட்சி என்பது மக்கள் மத்தியில் தெரிந்துவிடும் என்றும் உளவுத்துறை சொன்ன தகவலால் என்ன செய்வதென்று தெரியாமல் அதிர்ச்சியில் இருக்கிறார்.